அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே சனி பகவான் தான் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார் மற்றும் பத்தாம் இடத்தை பார்ப்பார். அந்த வகையிலே ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அந்த சனி பகவான் அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார், நான்காம் இடத்தை பார்ப்பார் மற்றும் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். அவ்வாறு சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் பாதிப்புக்குள்ளாகும் என்பதாகும். ஆகவே லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் உள்ள சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே விரயஸ்தானமாகிய அயன சயன சுகபோக ஸ்தானமாகிய வெளியூர் பயண ஸ்தானமாகிய அந்த பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு வெளியூர் பயணம், அயன சயன சுகபோகம் மற்றும் பொருள் விரயம் ஆகிய பலன்களெல்லாம் பாதிக்கப்படும் என்பதாகும். அதுபோல லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் உள்ள சனி பகவான் அவருடைய அந்த லக்னத்திற்கு நான்காம் இடத்தையும் பார்ப்பார். நான்காம் இடம் என்பது இருப்பிடம், தாய், ஆரோக்கியம், வாகனம், உயர் கல்வி ஆகிய பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் உள்ள சனி பகவான் அந்த லக்னத்திற்கு நான்காம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு இருப்பிட வசதி சிறப்பு, தாய் சிறப்பு, தாய் நலம், வாகனம் சிறப்பு, உயர் கல்வி சிறப்பு மற்றும் ஆரோக்கியம் சிறப்பாக இருத்தல் ஆகிய இந்த பலாபலன்கள் எல்லாம் பாதிக்கப்படும் என்பதாகும். அதுபோல லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் உள்ள சனி பகவான் அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், கணவன் ஸ்தானம் அல்லது மனைவி ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், தோழர்கள் ஸ்தானமாகும். ஆகவே லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு கணவன் மனைவி நலம், கூட்டாளிகள் நலம், தோழர்கள் சிறப்பு ஆகியவையெல்லாம் பாதிக்கப்படும் என்பதாகும். ஆகவே ஒரு லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் பன்னிரண்டு நான்கு ஏழுக்குடைய பலாபலன்கள் பாதிக்கப்படுகின்றன என்பதாகும்.